பல்லடம் அருகே மழையின் காரணமாக குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்த வெள்ளம். பொதுமக்கள் கடும் அவதி, நடவடிக்கை எடுக்குமா நகராட்சி நிர்வாகம்? திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தையடுத்த அண்ணாநகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இதனிடையே நேற்று மாலையில் இருந்து கனமழை பல்லடம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வந்தது. இதன் காரணமாக கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அண்ணாநகர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ளநீர் சூழ்ந்தது. மேலும் கழிவு நீருடன் வெள்ள நீர் கலந்துள்ளதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வீட்டினுள் இருந்து வெளியே வர முடியாமல் தவித்து வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே நகராட்சி நிர்வாகம் உடனடியாக குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீரை அப்புறப்படுத்த வேண்டுமென்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.